ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து ரொம்ப சூப்பரான விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். இந்த video ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேங்கிறது உங்களுக்கு புரியும். ஆன்லைனில் மணி ஏர்ன் பண்ணுறோம் பண்ணணும்னு நினைக்கிறவங்க அமேசானில் கண்டிப்பாக வந்து ஒரு நாளைக்கு குறைஞ்சது மூணு டாலர்லேருந்து அஞ்சு டாலர் வரைக்கும் நீங்கள் ஏர்ன் பண்ண முடியும். அதை பற்றி நான் முழுசாக தகவல் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp number கொடுக்குறேன். அந்த நம்பருக்கு போய்ட்டு நீங்கள் சேட் பண்ணீங்க அப்படின்னா டீட்டெயில்ஸ் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த வீடியோவில் வந்து முக்கியமாக எதை பற்றி பேச போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, கோடிக்கணக்கில் வந்து வருமானம் பெற்று கொண்டிருக்கிற ஒரு சில ஃபேமஸான யூடியூபர்களை பற்றி தான் பேச போகிறோம். இந்த வருஷத்துலேயே நிறையா வருமானத்தை சம்பாதிச்சிருக்கவங்க யார் யாருன்னு சொல்லிட்டு லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த லிஸ்ட்டு என்ன, அவங்க யார் யாரெல்லாம் இருக்கிறாங்கிறத பார்க்கலாம். இந்த வருஷம் வந்து ஒரு நாலு பேர் முக்கியமாக சொல்கிறாங்க. நம்ம இந்தியாவில் பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் சேவைகள் வந்து நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே வருது. குறிப்பாக லாக்டவுனுக்கு அப்புறம் ஸ்மார்ட் ஃபோன் வந்து யூஸ் பண்ணுற நபர்களோட எண்ணிக்கை வந்து அதிகரிச்சுட்டு வருது. யூடியூப் மூலிமா தங்களுடைய தனிப்பட்ட திறமைகளை காட்டி தன்னோட வருமானத்தை வந்து பெருக்கிக்கிறதுக்கு நிறைய பேர் முன் வந்துட்டுருக்குறாங்க. சமையல், பொழுதுபோக்கு, டீச்சிங் பண்ணுறது, டுட்டோரியல் கொடுக்கறது, பிளாக்ஸ் எடுக்கிறது, டெக்னாலஜி சம்மந்தமாக வந்து தகவல் சொல்கிறது, இந்த மாதிரி வந்து பல விதங்களில் மக்கள் வந்து யூடியூப்பில் தங்களோட வீடியோக்களை வந்து பப்ளிஷ் பண்ணிட்டு வருமானமும் பண்ணிகிட்ருக்கிறாங்க. யூடியூப்பில் வந்து வீடியோக்களை ரிலீஸ் பண்ணுறதுனால முழு நேர வேலையாக கூட சிலர் வந்து ஈடுபட்டு செஞ்சிட்ருக்கிறாங்க, வருமானமும் கிடச்சிட்ருக்கு. ஸோ மற்றவங்கள வந்து பார்த்து காப்பி அடிக்காமல் தனித்துவமான, அதாவது யூனிக்கான ஸ்டைலை வந்து யூஸ் பண்ணி video போடுறவங்கள தான் அதிகமாக வந்து ஜனங்க விரும்புகிறாங்க. இது மாதிரி கண்டென்ட்டை கொடுக்குற நபர்களுக்கு பார்த்திங்கன்னா அதிக சப்ஸ்கிரைபரும் வந்து கிடைக்கிது. அந்த வகையில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருஷத்தில் யூடியூப் மூலம் அதிக வருமானம் வாங்கின நாலு யூடியூபர்கள், அப்புறம் அவங்களுடைய சொத்து விவரங்களை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதில் முதலாவதாக யார் வரான்னு பார்த்தீங்க அப்படின்னா, டெக்னிக்கல் குருஜி அப்படிங்கிற சேனலை யூஸ் பண்ணுற கௌரவ் சௌத்ரி அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். டெக்னிக்கல் குருஜி அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுற கௌரவ் சௌத்ரி இந்தியாவில் தொழில்நுட்பம் சார்ந்த வீடியோக்களை வந்து ரிலீஸ் பண்ணுறதுனால முக்கியமான ஒருத்தராக இவர் இருக்கார். ராஜஸ்தானில் பிறந்த இவர் வந்து துபாயில் பிஐடிஎஸ் பிலானியில் மைக்ரோ எலக்ட்ரானிக்ஸ் அப்படிங்கிற ஒரு பட்டத்தை வந்து இவர் பெற்றிருக்காரு. கடந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் வருஷத்தில் யூடியூப் சேனலை வந்து இவர் ஸ்டார்ட் பண்ணி கௌரவ் வந்து ஆரம்பத்தில் தொழில்நுட்பம் சார்ந்த சில வீடியோக்களை வந்து ரிலீஸ் பண்ணிட்டு வந்தார். ஒரு கட்டத்தில் அவருடைய வீடியோக்கள் வந்து இணையதளத்தில் வைரலாக வந்து மாறிடுச்சு. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வந்து பத்து மில்லியன் வந்து சப்ஸ்கிரைபர் கொண்ட முதல் டெக் யூடியூபராக வந்து ஃபேமஸ் ஆனார். இவர் சொத்து மதிப்பு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு கோடி அப்படின்னு சொல்லிட்டு மதிப்பிட்டிருக்காங்க. இந்தியாவிலுடைய பணக்கார யூடியூபர்களில் இவரும் ஒருத்தர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ரெண்டாவது யாருன்னு பார்த்தீங்கன்னா புவன் பாம்.
புவன் பாம் சொல்லிட்டு பிபி கி வைன்ஸ் அப்படிங்கிற ஒரு பேர் உள்ளவர், பிரபல youtuber. அப்புறம் இசைக்கலைஞரான புவன் பாம் பார்த்தீங்கன்னா பிபி கி வைன்ஸ் அப்படிங்கிற சேனலை வந்து ஆரம்பித்து பிரபலமானார். குஜராத்தை சேர்ந்தவர் இவர். நகைச்சுவை வீடியோக்களை மூலிமா யூடியூப்பில் இவர் நுழைஞ்சிருக்காரு. புவனுடைய தனித்துவமான கதை சொல்லல் அப்புறம் வந்து நகைச்சுவை மக்களை வந்து வெகுவாக கவர்ந்திழுக்குது. இப்போ வந்து இருபத்தி ஆறு மில்லியன் சப்ஸ்கிரைபரை வந்து இவர் வச்சுருக்காரு. இது இதுக்கப்புறம் வந்து இசை பக்கம் திரும்பிய இவர் பார்த்தீங்க அப்படின்னா பல தனிப்பாடல்களை வந்து வெளியிட்டிருக்காரு. தனிப்பட்ட பாடல்களை வந்து இவரே பாடி வெளியிட்டிருக்காரு. புவன் பாமினுடைய நிகர சொத்து மதிப்பு பார்த்தீங்க அப்படின்னா சுமார் நூற்றி இருபத்தி ரெண்டு கோடியை வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மதிப்பிட்டிருக்காங்க. யூடியூப் தாண்டி சில வெப் தொடர்கள்லையும் வந்து இவர் நடிச்சிருக்காரு, வெப் சீரிஸ்லையும் நடிச்சிருக்காரு. அடுத்தது வந்து அமித் பதா பதானா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர். அமித் பதானா வந்து இந்தியாவுடைய மிகவும் பிரபலமான யூடியூபர்களில் ஒருத்தராக இருக்கார். டெல்லியை சேர்ந்த இவர் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெ பன்னெண்டாவது வருஷத்தில் வந்து யூடியூப்பில் வந்து தன்னோட பயணத்தை தொடங்கியிருக்காரு. தன்னுடைய தனித்துவமான கண்டென்ட் மூலிமா பார்த்தீங்கன்னா நகைச்சுவை வீடியோக்களை மூலியமாகவும் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டில் வந்து மிகவும் பிரபலமடைஞ்சிருக்காரு. இருபத்தி நாலு மில்லியனுக்கும் அதிகமான சப்ஸ்கிரைபர்கள் வந்து இவர் வச்சிருக்காரு. அவரோட நிகர சொத்து மதிப்பு பார்த்தீங்கன்னா சுமார் எண்பது கோடி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கணிக்கப்பட்டிருக்கு. யூடியூபை தவிர அமிதா அமித் பதானா அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா நடிப்பு அப்புறம் வந்து பிராண்ட் அக்ரிமெண்ட்டில் வந்து நிறைய சம்பாதிச்சிருக்காரு. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா அஜய் நகர் கேரி மிட்டானி மினாட்டி அப்படின்னு சொல்லிட்டு வட இந்தியாவில் பிரபலமான சேனல் வந்து இது இருக்குது. நகைச்சுவை வீடியோக்களை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காரு. அப்புறம் கேமிங் தொடர்பான வீடியோக்கள் மூலிமா புகழ்பெற்ற அஜய் நகர் அப்படின்னு சொல்லிட்டு இவர் பேர். ஹரியானாவை சேர்ந்த அஜய் நகர் பள்ளியில் படிக்கும் போதே பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் வீடியோக்களை ரிலீஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருந்திருக்காரு. மற்ற யூடியூபர்கள் அப்புறம் பிரபலங்களை கலாய்த்து வீடியோக்களை பதிவிட்டு இவர் வந்து புகழ் பெற்றிருக்காரு. லாக்டவுன் சமயத்தில் அவருடைய ஒரு video ரொம்ப பிரபலமானது. இதனால் வந்து இந்தியா முழுசும் தெரிஞ்ச யூடியூபராக இவர் மாறியிருக்கார். நாற்பத்தி மூணு மில்லியனுக்கும் அதிகமான சப்ஸ்கிரைபர்களை வந்து இவர் வச்சுருக்காரு. அஜயோடைய நிகர சொத்து மதிப்பு பார்த்தீங்கன்னா சுமார் ஐம்பது கோடி அப்படின்னு சொல்லிட்டு மதிப்பிடப்படுது. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் சொல்கிறதான் இந்த video. இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் இந்த video மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம tech fade Tamil சேனலை Subscribe பண்ணுங்கள். Thank you friends, bye.